ஐயோ, இதை பிடி, இதை பிடிங்க, இதை பிடிங்க. கார்ல போற மாதிரி இருக்கு. நல்ல மீனா பார்த்து என் கொழுந்தனாருக்கு கல்யாணம் காட்டுங்க.
இடுப்பு வலி தாங்க முடியல சாமி.
பாத்துக்கிட்டீங்களா? நாத்தனார் நாத்தனார் ஆறு நல்லா கேளுங்க பாருங்க. நாத்தனார் கொடுமையா ஆரம்பிக்கிறா பாருங்க. உரப்புல உப்புல நீங்க சொல்லிட்டு நீங்க தனியா எடுத்துட்டு போய் ஆக்கி தின்னுங்க. ஓ, நீங்க இதுக்கப்புறம் நீங்க வந்து எங்க போதுமா? ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ்லாம் இல்லை.
பால் டப்பா தான் முக்கியம்.
சரி ஐ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு நாலஞ்சு வாட்டர் பாட்டிலை தூக்கிக்கிட்டு இந்த இதில் வந்து டூர் போகிறோம். நீங்கள் நிறைய பேர் கேட்டீங்க, நீங்கள் எங்கேயும் டூர் போகலையா டூர் போகலையா? நீங்கள் தான் போகிறோம். அது என்னென்னா, நம்ம ஊரில் வந்து பனங்காய் சீசன் வந்து முடியவே போயிடும் போல இருக்குது. நாங்கள் இன்னும் பனங்காய் போன வருஷம் தின்னது தான், இந்த வருஷம் எங்கேயுமே போகல. அதனால புள்ள குட்டிங்கெல்லாம் ஐயோ இன்னும் பொம்பளையா நீனு. அதனால வந்து பனங்காய் தேடிக்கிட்டு தான் போக போகிறோம். இருக்கா என்னன்னு தெரியல. நிறைய பேர் வந்து நம்ம வீட்டு சைடே வந்து ரோட்டில் போட்டு விற்கிறாங்க, இந்த மாதிரி தோப்புலலாம் இருக்கலாம் அந்த மாதிரி. அதனால இந்த வருஷம் ஒரு பனங்காய் கூட சாப்பிடலைன்னா எப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு போய் அருவா என்னென்ன தேவையோ எல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்புறோம். எங்கே பனங்காய் மரம் இருக்குன்னு பார்த்து தேடி கண்டுபிடிப்போம். ஆ எதுல?
டயர் வழியா ஏற ஏற மாட்டீங்க நீங்க.
ஆ இதை பிடி, இதை பிடிங்க, இதை பிடிங்க.
அத்தை கை குடு.
இல்லை நான் அப்படியே ஏறி இப்படியே வந்துக்கிறேன். ஏன்னா இப்படியே ஏறலாம் நீ.
அத்தை ஏறிடுவீங்களா?
ஆ
ஏற முடியாது, கால் வழுக்கும்.
அண்ணி இது
இங்க இங்க வழுக்கும்.
ஆ அப்
டயர் வழியா வாங்க. இது ஈஸி தான், அதுதான் ரொம்ப.
ஏ டயர் வழியா இல்லை ஏறிடலாம்.
நான்லாம் டயர் வழியா தான் இருந்தேன். நாங்க
நானும் பொம்பளை கிடையாது. ஏய் தள்ளி விட்டுறாத.
அத்தை கை கொடு, அத்தை கை கொடு.
ஆ இருங்க ஐ, நானே ஏறினாலும் ஏறிடுவேன். இரு இரு.
அத்தை ஏறிட்டு
ஆ ஏ சரி சரி பாய் வச்சுக்க, நல்லா இறங்கிட்டோம். இதுதான் எக்ஸசைஸ். குடலு கொஞ்சம் வந்துடும்.
இல்ல ரோடு சரியில்லை.
அதான் அண்ணன் கூட கார்ல போற மாதிரி இருக்கு.
பைபாஸ்லயே மாமா அப்படிதான் போவாங்க.
அதான் என்னங்க வெறும் பூதான் இருக்கு. ஏ தா இருக்கு.
இல்லை
அதுல வெட்ட சொல்றான். நம்ம மரம் தானே இது.
எல்லாம் நம்ம மரம் தான்.
அது தாருக்கு பாருங்க, என்ன தாருக்கு பாருங்க, நல்லாவும் இருக்கும் மரம்.
ஏங்க இருக்கா?
இருக்கு இருக்கு. ஏறி இருக்கான் புதுசா. ஏறி இருக்கான்.
நீங்க ஏறல?
ஐயோ காலெல்லாம் டேமேஜ் ஆயிருக்கு. நான் இந்த சின்ன மரம் ஏற மாட்டேன்.
ஆ
ஆனால் இதோட பெருசாக தான் ஏறுவேன்.
அந்த டவர் இருக்காங்க, ஏறுங்க.
என் என்ன கால் கொஞ்சம் டேமேஜாக இருக்கு.
அங்க பாருங்க, நான் கண்டுபிடிச்சிட்டோம் ஒரு மரத்தை.
ஒரு எலும்பு கூடு ஏறி இருக்கு மேலே.
இதுக்குதான் கிளிப்பு போடணும் போல சொரண்டுறதுக்கு.
ஆ இதுதான்.
இது ஸ்ட்ராங்கா ஆகிறதுக்கு தான் இப்ப கிளிப்பு. கிளிப்பு போட்டா இப்படிலாம் சொரண்ட முடியாது.
நாங்க நாங்க பரவாயில்ல சாப்பிட்றேன்.
இப்பதான்டா ஒண்ணு
நானும் இப்பதான் ஒண்ணு,
ஒண்ணு முடிச்சுட்டீங்க.
அதான் ஒண்ணு.
பச்சை புள்ள உட்காந்துருக்கு, அதுக்கு தர மாட்டேங்க.
ஆமா ஆமா, பச்சை புள்ள நொங்குங்கிறதே சாப்பிட மாட்றான்.
அவன் திங்கவே மா ஏன் நொங்கு திங்க மாட்டான்?
இந்த நொங்கு முட்டை இதெல்லாம் வந்து அலர்ஜி.
எல்லாம் எப்படி குடுக்கலாம் டிப்ஸ் கேளுங்களா அண்ணே.
அது அவங்களுக்கும் சேர்த்து வந்து இவங்க சாப்பிடுவாங்க, பிள்ளைக்கு சேர்த்து.
ஏன் முட்டையை எப்படி குடுக்கலாம் டிப்ஸ் கேளுங்க. நீ முட்டையே சாப்பிட மாட்டான்.
முட்டையை எப்படி அது வந்து இது அவிச்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்றான், ஆம்லேட்டும் சாப்பிட மாட்றான், சாப்பாட்டுல போட்டு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி கொடுத்தாலும் சாப்பிட மாட்றான். முட்டையை பார்த்தாலே ஏழு ஊருக்கு ஓடிடுறான். இந்த பச்சை பாலை வத்த முட்டை எப்படி சாப்பிட வைக்கிறதுன்னு உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சா சொல்லணுமா தாய்மார் கேக்குறாங்க.
குழந்தையில இருந்து இது வரைக்கும் தின்னதே இல்லை நீ. அவன் எல்லாத்துலயும் கலந்து கொடுத்து பார்த்துட்ட நீ, தோசையில எல்லாத்துலயும் கொடுத்துட்ட நீ.
நீங்க ஏன் கொடுக்காம விட்டீங்க? இஞ்சா அவ்வளோதான், எல்லாம் நொங்கு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. தம்பியும் அண்ணி பையன் பெரியவன் தரணீஸ் இருக்கானா, அவங்க ரெண்டு பேரும் வந்து கோச்சிங்க்கு போகிறாங்க. அதனால அவங்க மிஸ்ஸிங்கு. அப்புறம் வந்து மணிகண்டன் வந்து மீன் பார்த்துக்கணுங்கிறதுக்காக அவர் வரல. அவன் இப்போ எதுக்குமே வரமாட்டான் நீ.
அவன் மீனே கெதின்னு கிடையாதுட்டான்.
அதான் மீனே மீனையே நல்ல மீனாக பார்த்து என் கொழுந்தனாருக்கு கல்யாணம் பண்ணி, நல்ல மீனம்மாவா பார்த்து என் கொழுந்தனாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்க்குறான். மீனை விட்டா அந்தாண்ட இந்தாண்ட நவுற மாட்டேங்கிறான், நான் வீட்லயே கிடக்குறேன் அப்படிங்கிறான். எல்லாம் போரில் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம எதுக்கு வந்தோம், இந்த பருத்தி போடும்போது வந்தோம்ல வயலுக்கு, அப்போ வந்து இதை கட்டிக்கிட்டு இருந்தாங்க இந்த பில்டிங்கு. மேலே வந்து ஸ்டெப்ஸ்லாம் வச்சு கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்களேன். இது வந்து முன்னாடி வந்து இதோ பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த பயில் போடுவாங்க.
நான்
பயில்னா அந்த கொடைவாங்க போட்டு, ஆ ஆக்கரா, அதான் ஏன்னா பயில் போடுறதுன்னு கொடைவாங்க, அந்த இது வச்சு தூண் மாதிரி வைப்பாங்களா. இந்த இடத்துல இப்படியே ஷெட்டு போடலான்னு இருக்காங்களாம் அண்ணா. நான் தூ இது காட்டுறேன் ஸ்டெப்ஸு நல்லா இருக்குப்பா. இது வந்து போர் கொட்டாய், போர் கொட்டாய் ஏற முடியல, ஏற முடியல.
நான் ஃபர்ஸ்ட் போயிடுறேன்.
கச்சிதமா ஒரு ரூமு நல்லா இருக்கு. இந்த போர் கொட்டா, நான் நம்ம போரும் இருக்கா, வயலும் சுத்தி இருக்கா, அதனால நல்லா காத்தோட்டமா இருக்கு. ஆ ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. உழுவுங்க எல்லாம். அவ்வளோதான்ப்பா, நொங்குலாம் சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. இந்த மீன் வந்து அண்ணா அங்கே பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்களா, அங்கேருந்து எங்களுக்கு சமைக்கிறதுக்காக வாங்கி கொடுத்தாங்க. இது வந்து இந்த விரால் மீன் சொல்லுவாங்களா, வெறா மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்ததை நாங்கள் சமைக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம்.
வாங்கி கொடுக்கல, அது பிடிச்சிருந்தது எடுத்து
இது வந்து வெறா மீன் எப்படியும் ஒரு மூணு நாலு கிலோ இருக்கும். அங்கே குளம் ஒன்று இருக்குது, அதில் கடந்துச்சு. இங்கே ஒரு அது பார்க்கவே பயமா இருக்கு.
போட்டு எடுத்துக்காது.
அது இன்னொன்று எடுங்க, பெருசு எடுங்க. இருங்க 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 இரு, இங்கே பாருங்க.
ரெண்டு கையில ரெண்டுத்தையும் பிடிங்க.
ஆமா பிடிச்சிருவீங்களா? சாம்பலை தொட்டுட்டு எடுக்கலாம்.
அதை பிடிச்சிருவேன் கம்முன்னு இது.
ஆ
நீங்களும் ரெண்டு மீனை பிடிங்க. நீங்க
மேலே போட்டுறாதீங்க. ஏங்க அது சாம்பலை தான் தொட்டுக்கோ.
ஏன்
அது எப்படி என்ன இது?
நீ கம்முன்னு இரேன்.
எப்படி?
மூஞ்சில எல்லாம் வைங்களா?
அது அது எப்படி என்ன என்ன சாமி சாம்பலா தொட்டுக்கிட்டேன்.
ஏ நீ ஏன் சாப்பிட்றது ஒண்ணா?
அங்க பாரு எப்படி இருக்கு பாரு, அங்க பாரு, இங்க பாருங்க நல்லா. இதே அண்ணன் இதுவே ஒன்றரை கிலோ கிட்டத்தட்ட இருக்கும் போல இருக்கு.
ஒரு கிலோ ஒன்னே கால் கிலோ இருக்கும்.
ஒன்னே கால் கிலோ இருக்கும். நல்ல பெரிய மீன். அதுலயே இதுல ஒரு அஞ்சு மீன் கிடக்கு. மொத்தம் ஒரு ஏழு மீன். நல்லா முரட்டு வேட்டை தான். நான் இது வரைக்கும் குழம்பு சரித்திரத்திலே நான் இதை குழம்பு வச்சதுல தொட்டும் பார்த்தது கிடையாது. மற்றபடி இந்த கெண்டை குஞ்சு அதெல்லாம் வச்சிருக்கேன். இதை இன்னைக்கு சமைக்க போறது என் பெரிய நாத்தனாரும் என் நாத்துக்காரும் தான். சின்ன நாத்தனாவும் நானும் வந்து வேடிக்கை பார்ப்போம், அவ்வளோதான். மற்றபடி ஹெல்பிங்லாம் நாங்கள் தான். சை, இதை வந்து நல்லா அந்த க்ளீன் பண்ணி குழம்பு வைக்கிறதுல தான் இருக்கான்.
கொண்டா கொண்டா.
எப்படி ஆஞ்சி இதை குழம்பு வைக்கிறாங்க அப்படின்ட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க, இதோ பாருங்க, இதோ பாருங்க எப்படி இருக்குன்னு.
என்ன நீ பிரவுன் கலரா வருது?
அது ஸ்டார்டிங்கில் அப்படிதான் வரும்.
ப்ரௌன் கலர்ல கருப்பு கலர்.
நாங்கள் டீசல் எடுக்கிறோம், அப்படிதான் வருது. நாங்களும் டெய்லி ஒரு நாலு நாலு அண்ணன் கூட அடிச்சு கீழே ஊற்றுறோம், அப்பயுமே அது அப்படிதான் வருது.
எங்க ஊர் தண்ணி, எங்க தண்ணி கலரை பாருங்க.
மழை நாளில் மாறுமோனி. இங்கே பாருங்க, டீசலு அப்புறம் மண்ணெண்ணெய் எல்லாம் இதுல இருந்து எடுத்துருவோம் போல இருக்கு. அன்னைக்கு அடிக்கிறோம் மண்ணெண்ணெய் வாடை தண்ணி வருது, அப்படியா வரும்?
அப்ப உங்க வீட்டு மண்ணுல
நீங்க பம்புல பம்பு இதுக்காக மரண
இல்லை, நாங்கள் எதுவுமே செய்யவே
ஆ எதுவும் மண்ணெண்ணெய் ஊற்றலையே.
அப்பனா சொல்லு கவர்மெண்ட் வந்து.
வேணும்னா இதே ரெண்டு ரெண்டு லிட்டரு மண்ணெண்ணெய் வேணா கொடுத்து அனுப்புகிறோம் நாங்கள் பிடிச்சி.
ஓ ஓஎன்சியில் வந்து வீட்டை புடிங்கிட்டு போயிடுவாங்க, தெரிஞ்சுக்கோ.
உங்களுக்கே தாகம் வாங்கி தரோம்.
இல்லை பைப்பு வேணா பிடிக்கிட்டு போடியா வீட்டை கொடுக்குறாங்க. அதுதான்ப்பா இதை வந்து எப்படி உரசி க்ளீன் பண்ணி குழம்பு வைக்கிறோம் அப்படின்ட்டு இன்னைக்கு பார்க்கலாம். நானே வச்சது கிடையாது, அண்ணி சூப்பராக வைப்பாங்க, நல்லா அப்படியே சேர் மாதிரி.
ஒண்ணா ஒண்ணா ஒண்ணா
அப்படியா?
ம் இல்லை நான் சாப்பிட்டது இல்லை, பார்த்துருக்கேன் குழம்பு எப்படி இருக்குன்னு.
நீங்க தாங்க வைக்கணும் குழம்பு.
அது நான் தான் வைக்கணுமா?
வேண்டாம்.
நாங்க உரசுங்க.
சரி, உண்மையாகவே வந்து இந்த மீன் வந்து அவ்வளோ நல்லதான். கிடைச்சதுன்னா வாங்கி கண்டிப்பாக சாப்பிடுங்க. எனக்கு வைக்க தெரியாதுன்னே நான் வாங்க மாட்டேன் அதிகபட்சம் அந்த மீன்.
இதே பாரு.
இது எப்படியும் எட்டு மணி ஆயிடும் போல இருக்கு.
காலையில குளிக்கிறது
உங்களுக்கு பிடிச்ச மீனை நீங்களே எடுத்துக்கங்க.
நான் சின்ன மீன் தாங்க எடுப்பேன்.
இந்த மீன் எடுங்க, நீ சின்னதா இருக்கு.
ஆ, ரொம்ப சின்னதாக தான் இருக்கு.
இது எப்படியும் வந்து எட்டு மணி ஆகும் க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு.
ஏன்
ரெண்டு பேர்
ஏ மேல அழிஞ்சுக்கிட்டே போகுது, வாய்க்கால போயிடும். நீ
தண்ணிக்கா போடிட்டா போடிட்டு அங்க போடு.
என்ன என்ன மொழிடா பேசுற நீனு?
மீன் எங்க போடுச்சு?
மீன் எங்க போயிடுச்சா? எங்க போயிடுச்சு மீன்?
இருக்கா?
ம் நேரம் இரவு ஏழு மணிப்பா. இன்னும் வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
இன்னும் ஒரு அரை மணி நேரம்.
அரை மணி நேரம் ஆகும்.
இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
அவங்க ரெண்டு பேரும் கேட்பாங்க.
கரெக்டாக ஒரு இன்னும் ஒன்றரை மணி நேரமாக இப்போ இது நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு அரை மணி நேரம். நான் சொன்னதுதான் மணி எட்டு மணிக்கு தான் க்ளீன் ஆகி வரும்.
ஏன் முடிஞ்சுது, அவ்வளோதான். தேய்க்கிறது
அங்கே பாரு, என்னமோ செங்குத்தெல்லாம் வச்சு அங்கே பாருங்க.
அவ்வளோதான் முடிஞ்சிட்டு.
என்னங்க பண்றீங்க?
ஏய், தேய்க்காதுடா அத.
ஏங்க அது அது கறி வந்துடும் அப்படி அதில் சேர்ச்சிங்கன்னா.
ஃப்ரெஷ் மீன்ல வராது அப்பெல்லாம்.
அதுதான் மட்டும் இது ஃப்ரெஷ் மீன்ல இதுல வராது.
ஆ ஆனா இன்னும் அவ்வளோ இது பண்ணியும் அந்த ரெக்கையெல்லாம் வெட்டியாச்சு, இன்னமுமே அதுல உயிர் இருக்கு அந்த மீனுக்கு.
மண்டையை தேய்ச்சிட்டியாப்பா? இந்த மீன்
எல்லாத்தையும் நான் தேய்ச்சிட்டேன்.
நான்
ஒரு தடவை தேய்ச்சிருக்கேன் அப்பயே.
அந்த தண்ணி ஃபோர்ஸாக வருது, அது வேற.
ஆ இப்பதான் வருதாயோ? இதுல அடிக்கட்டுமா?
ஆ இப்போ வருது வருது தண்ணி வருது. அதெல்லாம் அடிச்சு கரைச்சி விடு.
இரு இரு, இது அதை விளக்க மாத்த போட்டு தான் கூட்டணும். அதை
இல்லை இல்லை அதை அடிப்பாப்பா.
போகாது போகாது.
விளக்க மாத்த போட்டு கூட்டினா போயிடும்.
தண்ணி
இப்பயும் வெள்ளையான மாதிரி இருக்கு.
நல்லா எப்படி இந்த மீன் இப்படி ஆயிடுச்சு. கம்மியாக தான் கொண்டு போய் எடுக்கணும்.
ஆ அதான்
அங்க வெளிச்சத்துக்கு போயிருக்கோம்.
இங்க சட்டி பத்தல. ஆ
கொஞ்சமா தான் இருக்கும்.
ஐயோ இடுப்பு வலி தாங்க முடியலடா சாமி.
என்னங்க ஏ நல்லா முரட்டு மீனுங்க.
பட்டம் வந்தா குழப்பம்.
ம். ஆனா இதுவே நல்லா வெள்ளையா தானே தெரியுது. இதுவே நல்லா வெள்ளையா தான் தெரியுது.
இன்னும் வெள்ளையா இருக்கும்.
பாரு வருது கோவப்ப.
என்ன வேலையா வந்தா வருது பாரு கோவம் இருக்கு.
ஐயய்யா.
லைட் நல்லா கொஞ்சம் இருக்கிறது வெள்ளை நினைச்சிட்டு இருக்கேன். வேற மீன் நீங்க சரியா ஆயாம சாப்பிட்டுட்டீங்களோ?
ஆ இல்லையே, நான் வச்சதே கிடையாது.
நான் அதுக்காக வாங்க மாட்டேன். எனக்கு லோல் பிடிச்ச வேலையா இருக்குன்னு.
சேர்ந்து செஞ்சா இதாயிரும். எடுத்துட்டு அந்த கோவம் போயிடுமோ?
சின்ன பிள்ளை என்னடா திங்கிற?
ம்,
தின்னு தின்னு நல்லா தின்னு.
தனித்தனி எடுத்துடலாமா? கத்திரிக்கோல் எடுத்துருவாங்க அதை.
தோர்க்கு
ஏய் கத்திரிக்கோல் யூஸ் பண்ண, வேற எதுவும் யூஸ் பண்ணாத.
இங்க தானே இருக்கா?
இந்த சைடு அப்படி ஒரு மாதிரி
அதோட பூ எப்படி தெரியுமா இருக்கும்?
இந்த இடத்துல இந்த இடத்துல
முள்ளு மாதிரி இருக்கும்.
அவ்வளோதான்ப்பா. கஷ்டப்பட்டு இத்தனை மணி வரைக்கும் ஆஞ்சி அலசி எடுத்து முடிச்சிட்டேன். இப்பதான் வந்து குழம்பு வைக்க போறேன்.
கஷ்டப்பட்டீங்க இல்ல, கஷ்டப்பட்டாங்க.
இல்லை, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அண்ணி அலசிக்கிட்டு இருக்காங்க. எல்லா மீனையும் உப்பு போட்டு ஒரு தடவை அலசி அலசணும். நல்லா துண்டு போட்டு உப்பு போட்டு ஒரு தடவை அலசினாதான் சுத்தமாக அந்த குழ குழப்பு அதெல்லாம் வரும். நாங்கள் வந்து இப்போ குழம்பு தாளிக்க போகிறோம். எப்போதும் நம்ம மீன் குழம்பு வைக்கிற மாதிரி தான். நான் இதை வந்து நல்லெண்ணெயில் வைக்கிறோம்.
வெந்தயடப்பா
ஓகே, வெங்காயம், தக்காளி, வெந்தயம் ஃபஸ்ட்டு போட்டுப்போம். பாப்பா இது வச்சுக்கிட்டே இருந்தால் ஓலை வச்சுக்கிட்டே தான் இருக்கணும்.
ஓலை இல்ல, குச்சி தான் பொறுக்கிறாங்க.
குச்சேடு. அதாவது இப்போ என்ன ஒரு கூத்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, இவங்கெல்லாம் இருக்காங்களா, அதாவது என்னோட நாத்தனார்லாம் இருக்காங்களா, அவங்களாம் ஆந்திராவிலேருந்து வந்திருக்காங்க. ஒரு எப்படி சொல்றது, பத்து பச்சை மிளகா வச்சு ஒருத்தவங்க சாப்பிடுவாங்க ஒரு துவையல் அரைச்சி. அந்த மாதிரி காரசாரமான குடும்பம் அவங்களோடது. நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி செட் ஆகாது. நாங்கள் வந்து வெள்ளை வெள்ளை இருந்தால் கிடக்கும். எங்களுக்கு மீன் குழம்புனாலும் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் போடுவோம். அதனால இப்போ என்னன்னா மீனை வந்து பிரிவினை பண்ண போகிறோம். அவங்களுக்கு ஒரு பார்ட்டு அவங்க எடுத்துட்டு போயிட்டு நாங்கள் வந்து இந்த சின்ன குண்டான்லேயே வச்சுக்கிறோம். போதும்.
எங்க மீனை பிரிங்க,
ஐ இருங்க ஐயே, பிரிக்கிறோம் ஐயே.
எங்க மீனை
நவுந்து பாப்பா.
நீங்க வைப்பீங்க சப்புன்னு, அதெல்லாம் எங்களுக்கு பிடிக்காது.
பத்தி.
பார்த்தீங்களா? பார்த்துங்க, சப்புன்னு வைப்போமா, அவங்களுக்கு பிடிக்காதான். அவங்க போய் எங்கள் காரசாரமாக இதால எப்படி இருந்தாலும் ஒரு இந்த குண்டானுக்கு ஒரு இருபது கரண்டி போடுவாங்க மிளகாத்தூளை. அவங்க வீட்டிலலாம் ரசம் இருக்குல்ல, ரசமே வந்து நம்மளுக்கு இந்த கார குழம்பு சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி தான் இருக்கும்.
என்ன
அவ்வளோ அவ்வளோ ஒரு உரப்பா இருக்கும். வெறும் மிளகாத்தூள் போட்டு தான் அவங்க வீட்டில் வைக்கணும். அப்படியேப்பட்டவங்களுக்கு நம்ம குழம்பு பிடிக்குமா? பிடிக்காதான். போங்க எடுத்துட்டு வாங்க, பிரிச்சுக்கோங்கிற அதையும் பிரிச்சுக்கோங்க பிரிச்சுக்கோங்க.
ரெண்டு பங்கா பிரிக்கணும், சமமா பிரிக்கணும். நாங்க போயிட்டே போயிட்டே இருப்போம்.
பிரிச்சு அங்க போய் நல்லா தட தட தடன்னு வைங்க.
இந்த பிரிக்கிற ஐடியா கொடுத்தது எங்க அக்கா தான். பிரிக்கிற ஐடியாவே எங்க அக்காவோட தான். பாவம் நம்ம வீட்டுல போய் வச்சுக்கோ, இதோ குழம்பு சப்புன்னு இருக்கும், வாதம் நம்ம மீனை பிரிச்சுட்டு போலான்னுச்சு. நாங்க போறோமா,
கேட்டுக்கோங்க, அவங்க அக்கா தான் ஐடியா கொடுத்தாங்கன்னா மீனை பிரிச்சு எடுத்துட்டு போலான்னு. போங்க போய் வைங்க. போனா போட்டுமே சரி சேர்த்து போட்டு மீன் குழம்பு வச்சு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கணும்னு பார்த்தா போங்க இந்நேரத்துக்கு வெங்காயம் எரிஞ்சு போய் அங்கே வைங்க.
ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சிருவோம். நீங்க போங்க.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, போய் வைங்க.
பத்து மணியா இருந்தாலும் எங்க வீட்டுல குழம்பு வச்சு தின்னுட்டு தான் தூங்குவோம்.
சரி சரி. எங்க வீடு இப்போ குழ கொதிக்கிற குழம்பு உங்க மூக்க தொலைச்சிக்கிட்டு போகும் பாரு. இப்ப
அதுக்குள்ள நாங்க இப்ப பிரிச்சுட்டு போயிடுவோம்.
நல்லா வதக்கட்டும். அது மீன் வந்தோடனே காட்டுறேன் இருங்க உங்களுக்கு.
வீடியோ எடுத்தது போதும், பங்க பிரிக்க நாங்க வீட்டுக்கு போறோம்.
இல்ல இதுக்கு வந்து நீங்க வந்து ஆவுன்னா சுகுணா சுகுணா நல்லா கேளுங்க பாருங்க. நாத்தனா கொடுமையே ஆரம்பிக்கிறா பாருங்க.
அப்பதான் அங்க வாசனை வர ஆரம்பிச்சுட்டு எங்களுக்கு பசிக்கும்ல, நாங்க வீட்டுக்கு போறோம்.
சரி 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 பாத்துக்குங்க.
குச்சே இல்லை, நீ
மண்டை எத்தனை மண்டை, அங்க எத்தனை மண்டை, இங்க எத்தனை மண்டை. எங்களுக்கு வந்து மூணு போதும். நீங்க பாக்கி எல்லாம் நீங்க வச்சுக்கோங்க. யார் சாப்பிடுவா அந்த மண்டைய?
இன்னும் கழுவிட்டு இருக்காங்கன்னு உட்காந்துருக்கேன். கழுவி முடிச்ச கிளம்பிடுவேன்.
அண்ணியா நல்லா கேட்டுக்குங்க கேட்டுக்குங்க. உண்மையா உங்களுக்கு குழம்பு வேணாம்லதா?
ஐயோ உங்க குழம்புலாம் எங்களுக்கு பிடிக்காது, நீ உரப்பு இருக்காது.
கேட்டுங்க கேட்டுக்கோங்க கேட்டுக்கோங்க. இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஹைலைட்டு. நான் வந்து நீயா நானாவுக்கு போறேன், உன்னை கூப்பிடுவேன். நாத்தனா இது அப்புறம் என்னது அண்ணி, அண்ணிக்கும் நாத்தனாருக்கும் எப்படி எல்லாம் வரும் சண்டை அப்படின்ட்டு நீயா நானாவுக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் போறோம்.
அண்ணி
நானும் சுகுணாவும் தான். இதான் நீ வர, நீங்க வரீங்க அப்படியே உங்களை போலீஸ் பண்ணி. இல்ல நான் என்ன சொல்றேன், சரி அப்படியே குழம்பு வச்சுட்டாலும் கொஞ்சம் மனசை ஆறுதல் படுத்திக்கிட்டு திங்கணும். உரப்புல உப்புல நீங்க சொல்லிட்டு நீங்க தனியா எடுத்துட்டு போய் ஆக்கி தின்னுங்க.
நீ வெங்காயம், நான் வெங்காயம் எறிதேன், நீ தக்காளி எறிதே, புளிய ஊற வைக்கிறோம், போட்டு கிண்டுறோம், திங்கிறோம்.
போங்க. சரி அக்காவும் தங்கச்சியுமே தின்னுங்க. ஏன்னா நம்மளுக்கு மிச்சம் தாங்க, வெங்காயம் மிச்சம், தக்காளி மிச்சம். அது இந்த குழம்பு நைட்டுக்கு வச்சுட்டு காலையில தின்னா ருசி சூப்பரா இருக்கும் மாமே. அதான் அது அவங்க தான் சொன்னாங்க.
அது அவங்க தானே சொன்னாங்க.
நாங்க அப்படியே தேனு போல வைக்கிற மாதிரிங்க, தேனு போல.
வெங் அதான் புளி கரைச்சி ஊத்துனோடனே ரொம்ப வாசனை வரும். அப்படா ஏஞ்சி போயிடுவேன் வீட்டுக்கு.
இல்ல மூக்குலயே குழம்பு கண்ணி வச்சு நீட்டோம்.
ஏய் சூப்பரா இருக்கு. நீ
சாப்பாடு செய்யல நீங்க? சாதம்
நாங்க பாப்போம், கொஞ்சோண்டு சாப்பாடு இருக்கு, அண்ணனுக்கு அத்தைக்கும் கொடுத்துட்டு ப பசங்களுக்கெல்லாம் இது வாங்கி கொடுத்துரும்.
நீங்க சாப்பிட்டு பாருங்க, நீ நல்லா இருக்கும்.
சாப்பிட்டு பாரு லக்கி, நல்லா இருக்கும் அந்த மீன்.
காலையில பாப்போம்.
பசிக்குது நீ, நான் போட்டுமா வீட்டுக்கு?
ஐ இருங்க ஐயா, பிரிச்சுக்கிட்டு போங்க ஐயே. அண்ணி என்னன்னு அண்ணி
எடுத்து போடு.
எங்களுக்கு நாங்க பெரிய மண்டை எடுத்துக்கிறோம்.
எடுத்துங்க எடுத்துங்க.
நான் பாப்பேன் இப்படி.
சரி.
இது பாக்க நம்ம போவோம். இதுக்கப்புறம் நமக்கு என்ன வேலை?
வா போ காவியா, நீ ஒரு பேக் நீ எதுவுமே எடுத்துட்டு நாங்க போறோம்.
வா அண்ணே, இதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன வேலை?
மீன் வந்து வாங்கியாச்சு. எங்களுக்கு இந்த மீன் போதும். நாங்க சாப்பிட மாட்டோம். ஒரு ஒரு நாலு அஞ்சு டிக்கெட் சாப்பிட மாட்டோம். பாக்கி எல்லாரும் சாப்பிடுவாங்க.
யார் யார் உங்க அத்தை, உங்க
அதனால எங்க அத்தை, அப்புறம் இவங்க மணிகண்டன் சாப்பிடுவான், அப்புறம் தம்பி வறுத்த மீன் சாப்பிடுவான்னு நினைக்கிறேன், அப்புறம் இந்த அண்ணன் சாப்பிடுவான்.
தரணி சாப்பிடுவோம்.
அதெல்லாம் வறுத்துட்டு அதெல்லாம் குழம்புல போட்டுக்குவோம்.
நீ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
நல்லா இருக்கு. ஆனா மீன் இங்கே பாருங்களேன்.
அப்படியே உப்பி உப்பி
நீ நீங்க வறுத்தீங்கனாலே அப்படியே பண்ணு மாரி உப்பும்.
ஆ நல்லா இதாக இருக்கு. ம் இதுல வந்து என்னென்ன ஊற்றிருக்கேன்னா புளி, இது உப்பு, அப்புறம் வந்து குழம்பு தூள், அவ்வளோதான். அவ்வளோதான். நல்லா கொதிச்சோன்னே
இன்னும் ரெண்டு கரண்டி மிளகாத்தூள் போட்டிருந்தா நான் சாப்பிட்டுருப்போம்.
ஓ நீங்க இதுக்கப்புறம் நீங்க வந்து எங்கள்கிட்ட குழம்பு சாப்பிட்டுடுங்க. உங்களுக்கு வந்து வெறும் இந்த இது இருக்குல்ல, அந்த வெறும் மிளகாத்தூள வச்சு அம்மியில அரைச்சி தாங்க குழம்பு வைக்கணும். இப்போ குழம்பு வைப்பீங்களா காலைலையா?
ஆ இப்ப நீங்க தா தாளிச்சு ஊத்துனதே எனக்கு பசிக்குது.
உடனே வச்சிருவோம் நாங்க.
நாங்க போய் போய் உடனே வச்சிருவோம்.
நல்லா இருக்குண்ணே. ஆஞ்சோன்னு பார்க்கும் போது தான் ஒரு மாதிரியா இருக்கு. ஆஞ்சோன் நல்லா இருக்கு.
யாராவது வெறா மீனை வந்து இது பண்ணுவாங்களா? வெறா மீன் எவ்வளோ ரேட் தெரியுமா? டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும்.
ம் ஆனா ரேட்டு கூடயாமே இது நல்லா.
டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அடியில் ஒரு கவர் போட்டிருக்காரு.
ம் இந்த
காவியாவும் இப்படி சேர்ந்து பிரிக்கும்னு நான் எதிர்பார்க்கல.
காவி நீனும் உங்க அக்கா கூட சேர்ந்துக்கிட்டீல? Right right.
Cover எடுத்து வந்து கொடுத்தல காவியா, நம்மளாம் ஒரே கட்சி.
இல்லாட்டி அது இங்க இது செனை வச்சுட்டு இருப்பாரு.
கவர்
சனையா கொடுங்க.
சனா எதுல போடுவ?
அதுக்கு ஒரு தடவை என்ன கூப்பிடும்.
ஆ சனை சனை உங்களுக்கு வேணுமா?
கவர் எடுத்துக்க. இது நல்லா கழுவிக்கோ.
வேணாம், அது எனக்கு பிடிக்காத, அதனால நீங்களே
சரி சரி.
அது உப்பு உப்பு
உப்பு அடியில இருக்கு.
இது எதுல நீ இப்போ குழம்புல போடணுமா என்னத்துல போடணும்?
இல்லடா போடுறது அத
நீ குழம்புலேயே போட்டுரு. குழம்புல நல்லா இருக்கும்,
வறுத்தா வெடிக்கும், வறுத்தா வெடிக்கும்க்கா.
வெடிக்கும், முறைக்கும்.
குழம்புலேயே போட்டுறது.
வெடிக்காது படபடன்னு.
பாருங்க இந்த அளவுக்கு செனை இருந்துச்சு.
இதை போட்டுமா பவியா?
இது காத்து நல்லா அடிக்குதா வெளியில, அதனால அடுப்பு என்ன பண்ணுது அலையுது. அலையுதுன்னா இப்படி இப்படி காத்து தணல் உரைக்க மாட்டேங்குது. இது கொதிச்சு குழம்புன கொஞ்சம் சுண்டுனதுக்கு அப்புறம் நம்ம மீனெல்லாம் போட்டு இறக்கிற வேண்டியதுதான். அந்த செனையெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இதுலயே போட்டுட்டோம். இதுல வந்து புளியும் சும்மா நம்ம குழம்பு தூள் இருக்கும்ல, அது காரத்தூள் போட்டு உப்பு போட்டு பெசரி வச்சிருக்கேன். அவ்வளவுதான். இது இப்படியே வ- காலையில வறுக்கலான்னு பார்த்தா என் வீட்டுக்காரர் வந்து நீ இப்பயே வறுத்துட்டு ஏன் அதை காலை வரைக்கும் கொண்டு போற அப்படின்னாச்சு. அதனால இப்பயே வறுத்து முடிச்சிட வேண்டியதுதான். சூனா சத்தம் கேக்குது.
ம் போதும்.
சின்ன நாத்தனாரே, சின்ன நாத்தனா இன்னும் போலியாடா?
நீ நாங்க போகணும். ஒரு ஆளை ஃபர்ஸ்ட் அனுப்பிட்ட.
வெங்காயம் உரி பின்னாடி வந்துச்சு.
தூங்கிட்டான்.
தூங்கிட்டாங்க. வச்சிருமா. என்ன என்ன
காத்து காத்து காத்து
காத்தாடி. ம்
காத்து காத்து. ஏன் காத்து இல்லைன்னா மனுஷன் உயிர் வாழ மாட்டான்.
அந்த எடுத்துறாங்க.
ஐயோ அன்னைக்கு அந்த புயல் அப்பயும் இப்படிதாங்க இருந்துச்சு. கம் பாப்பா புயல் அப்பெல்லாம் நீங்க என்ன பண்ணீங்க?
கம்முனு. ஐயோ நாங்கெல்லாம் அக்காவே தூக்கிடுச்சு புயலு. ஐயோ சிரிப்பு கேளுங்களா, அக்கா போத்துக்கல இருந்துச்சு, அக்காவை தூக்கிட்டு.
ஐயோ எங்க அண்ணியையே தூக்கிடுச்சான் புயலு. ஐயோ அப்படி ஒரு காத்து நாங்க பார்த்ததே கிடையாது இது வரைக்கும். நீ பாத்திருக்கியா பாப்பா அந்த மாதிரி காத்த?
ஐயோ செம்ம.
கஜா புயல் தான் இது இப்போ வந்தது.
அம்மா திடீர்னு அம்மா திடீர்னு இப்ப வந்துட்டு என்ன பண்ணுவீங்க?
மகாராஜருக்கு விசிறாங்க. ம் திடீர்னு வந்துட்டா உன்னை பறக்க விட்டுட்டு டாட்டா.
நாங்க ஒண்ணும் பண்ண வேணாம், மீன் குழம்பு சட்டி எடுத்துட்டு உள்ள போயிடுவோம்.
அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓரளவுக்கு சுண்டி வந்துருச்சு. இன்னுமே நான் சுண்டி வச்சேன்னா அப்புறம் சாந்து மாதிரி ஆயிடும், யாருக்கும் பத்தாம போயிடும். மீனை இப்போ போட போறேன். கரெக்டாக மூணு மண்டை. என் ஆத்துக்காருக்கு, எங்கள் சின்னத்தைக்கு, எங்கள் பெரியத்தைக்கு ரெண்டு பேரும் மூணு மண்டையும் மூணு பேருக்கும். அப்புறம் வாலு பீஸு அதெல்லாம் வந்து அவங்களே ஷேர் பண்ணி சாப்பிட்டுப்பாங்க. பசங்களுக்கு இந்த வறுத்த மீன் தான் கொடுக்க போகிறேன். சாப்பிட்டா இதை சாப்பிட்டோம். மணிகண்டன் சாப்பிடுவான் இந்த நாட்டு மீன்லாம். ஆனால் குழம்பு வந்து அந்த நாட்டு மீன் குழம்புக்கும் கடல் மீன் குழம்புக்கும் ஸ்மெல்லு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோட ஸ்மெல்லு வந்து அது ஒரு மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. ஆனால் இந்த இதுங்க புளிலாம் கொஞ்சம் உரப்பு திறப்பா வைக்கிறோமா, புளிலாம் கொஞ்சம் கூட, அதனால மீன் வந்து போண்டா மாதிரி வருமா. இப்போ உப்பும் பாருங்க எப்படி உப்பிட்டு வருதுன்னு பார்ப்போம். இதை பாருங்க, இப்படி சப்பையாக தான் இருக்கா, அப்படியே போண்டா போண்டாவா வந்துருமா. அவ்வளோதான், அந்த செனையெல்லாம் போடணும்.
ரெடியாச்சா இல்லையா?
ஆ முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிட்டு மீனை வறுத்துட்டா நைட்டு சமையல் ஓவரு. பசங்களுக்கெல்லாம் தோசை ஏதாவது ஊற்றி கொடுத்துக்க வேண்டியதான். இந்த பாருங்க அந்த மீனை வந்து பாருங்களேன், இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா போண்டா மாதிரி கிடக்கு, நல்லா இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு. அவ்வளோதான், இறக்கி இந்த பக்கம் வச்சுட்டு மீனை போட்டுடுறேன்.
மீன் போடுறியா?
இது வறுக்க இதே அண்ணி மீன் வாங்கிட்டு போகலாம், நான் மண் சட்டிலே வச்சிருப்பேன். நிறையா வைக்க போகிறோம் அப்படின்னுட்டு வச்சுட்டேன். அதில் நமக்கு வந்து சாப்பாடு இப்போ ஒன்றும் கிடையாது. அந்த நொங்கு சாப்பிட்டேன்னா அதுவே நல்லா வயிறு புல்கண்ட மாதிரி இருக்கு. அப்படியே ஒரு குளியலை போட்டுட்டு போய் படுத்துட வேண்டியதான். வந்தோடனே குளிச்சிருக்கலாம், அப்புறம் இதெல்லாம் சமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக குளிக்கலை. இந்த பாருங்களேன், இந்த அடுப்பு எப்படி காத்தடிக்குதுன்னு உங்களுக்கு தெரியுதுல. இந்த அளவுக்கு நம்ம கிச்சன் உள்ள நின்றுக்கிட்டு சமைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமாக காத்துங்கிறதே அசையாது. அப்படியே தலையிலேருந்து வேர்த்து ஊத்துறதுல நம்மளுக்கு சளி பிடிச்சிக்கிட்டு ஜுரம் வந்துடுது. அதனாலதான் நம்மளுக்கு எப்போதுமே வந்து மண்ணடுப்பு.
நம்ம பனைமரத்து ஓலை எப்படி எரியுது பாருங்க, கண்ணு எரியுது. மீன் அவ்வளோதான் போட்டாச்சு. இதுல ஒரு பத்து பதினஞ்சு பீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இதுல ஒரு பத்து பீஸ் இருக்கும்.
சாண்டியை வர சுத்தி சுத்தி வருது.
அது மீன் வாசனையை பிடிச்சி சுத்தி சுத்தி இந்த கொட்டாயை தான் சுத்திட்டு இருக்கு சாண்டி. அப்ப இந்த சாண்டி இந்த இந்த மீன் வந்து கண்டிப்பா கிடைச்சதுன்னா நீங்க ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க. அப்படி சாப்பிட்டு இருப்ப சாப்பிட்டவங்க வந்து சொல்லுங்க எப்படி இருக்கும் என்னான்ட்டு. எனக்கு வந்து நான் சாப்பிட்டது ஆனா பார்க்க ஆசையா தான் இருக்கு. இருந்தாலும் வந்து அது எனக்கு தின்னு பழக்கம் இல்லையா, அதனால நான் சாப்பிட மாட்டேன். சரி, இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு விளாக்ல பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா அப்படியே மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான விளாக்ல பார்க்கலாம். டாடா.